நல்ல சூப்பரான தேங்காய்ப்பால் ஜவ்வரிசி உருண்டை செய்யலாமா? இதுக்கு 1 கப் மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. 1 கப் வெது வெதுப்பான தண்ணி, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து இதை அப்படியே 1 மணி நேரம் ஊற விடுங்க. அப்பப்போ நீங்கள் வந்து திறந்து நல்லா கலந்து விட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் எல்லாமே ஈவனாக ஊறி வரும். இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலோட 2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பாலோட தேவையான அளவுக்கு சர்க்கரை இல்லைன்னா பனங்கற்கண்டு சேர்த்து கலந்துக்கோங்க. தேங்காய் பால் அரைக்கும் போது கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ ஊற வச்சிருந்த ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இதை கொஞ்சமா இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம கொழுக்கட்டையெல்லாம் பிடிக்கிற மாதிரி தட்டிட்டு கொஞ்சம் இதுக்கு மேல 1 டீஸ்பூன் பூரணம் வச்சு மறுபடியும் கொஞ்சம் ஜவ்வரிசி எடுத்து இது மேல வச்சு இது மாதிரி மூடிட்டு அப்படியே எல்லாத்தையும் ஒன்று சேர பிடிச்சிங்கன்னா நல்ல உருண்டையா பால் மாதிரி வரும். இப்போ இதை அப்படியே ஆவியில ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான ஜவ்வரிசி உருண்டை ரெடி. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோ யூடியூப் சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. Thank you.